அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியுடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலிலிருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 203 பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது 204வது பதிவு, பாடல் எண் 205. இப்போ சென்ற பதிவில் சூரிய மகாதசையில் அந்த கேது புத்தி, அதனால் வரக்கூடிய கெடு பலன்கள், அதே நேரத்தில் அந்த கேது நல்ல ஸ்தானங்கள்ல இருந்தால் என்னென்ன யோக பாவங்களை என்னென்ன சுப பலன்களை தரும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கூட தெளிவாக பார்த்தோம். இப்போ இந்த பதிவில் அந்த சூரிய மகாதசையில் சுக்கிர புத்தி, முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். கேளப்பா ரவி திசையில் சுக்கிர புத்தி, கணிதமுள்ள மாதம் அது 12 ஆகும். ஆளப்பா அதன் பலனை அறைய கேளு. ஆகாத சூரியனுடன் சூத்திர வாயு, பாழப்பா ஆகுமடா திரேகம் தன்னை, பகையதுவும் உண்டாகும் பலனோ இல்லை. வாழப்பா மனையாட்டி சிலுக்குண்டாகும், வகையுடனே வான்பொருளும் கேடாம் சொல்லே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. அப்போ அதில் முதலடியை பார்த்தோம்னா, கேளப்பா ரவி திசையில் சுக்கிர புத்தி, கணிதமுள்ள மாதம் அது 12 ஆகும்னு சொல்லியிருக்கிறார். இப்போ இது எப்படி கிடைச்சிச்சுன்னு சொன்னால், எல்லாத்துக்கும் பொதுவாக வர்ற அந்த சூத்திரத்தை தான் நாம் எடுத்துக்கணும். சூரிய மகாதசைக்குன்னு ஒதுக்கப்பட்ட வருடங்கள் 6, சுக்கிர மகாதிசைக்குன்னு ஒதுக்கப்பட்ட வருடங்கள் 20. அப்போ அந்த 6ஐயும் 20ஐயும் பெருக்குனீங்கன்னா 120. அப்படி பெருக்கி வந்த எண்ணில் வந்து கடைசி எண்ணை விட்டுட்டு முதல்ல இருக்கிறது மாதம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த 120ல் கடைசியாக வந்த சைப்பரை தள்ளிட்டு முன்னால் இருக்கிற 12ஐயும் நாம் மாதங்களாக எடுத்துக்கணும். அப்போ ஒரு வருடம். கடைசியாக வந்த எண்ணை வந்து 3ஆல் பெருக்கி நாட்கள் ஆக்கணுங்கிறாங்க, அது 0. அதனால் பெருக்கினாலும் 0 தான் வரும். அதனால் நாட்கள் 0 தான். அப்போ சூரிய மகாதசையில் சுக்கிர புத்திங்கிறது 12 மாதங்கள் மட்டும்தான். அதைத்தான் இந்த முதலடியில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் என்ன பலன் அந்த 12 மாதங்களுக்கும் அந்த ஜாதகனுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும்? ரெண்டாவது அடியை எடுத்துக்கணும். ஆளப்பா அதன் பலனை அறைய கேளு. ஆகாத சூரியனுடன் சூத்திர வாயு அப்படிங்கிறார். அப்போ அந்த சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்து அந்த சூரிய மகாதசையில் சுக்கிர புத்தி வந்தால் அந்த ஜாதகனுக்கு சூத்திர வாயு, சூட்சமமான வாயு உபத்திரவத்தை கொடுக்கும்னு அர்த்தம். இந்த காரணத்தினால தான் இவனுக்கு உடல் வலி வருது, உடல் வேதனை உண்டாகுது, மூட்டு வலி வருது, நரம்பு வலி வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வாயு தொல்லை, சாதாரணமான மருத்துவத்தினால தீர்க்க முடியாத உபத்திரவமா அது அந்த ஜாதகனுக்கு அந்த ஒரு வருட காலம் நடக்க வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறார். அடுத்து மூணாவது அடியில் பார்க்குற போது பாழப்பா ஆகுமடா திரேகம் தன்னைங்கிறார். அப்போ இந்த மாதிரி வாயு உபத்திரவம் அவருடைய திரேகத்துக்கு மிகுந்த துன்பத்தை தரும் அப்படிங்கிறது அர்த்தம். இது தவிர பகையதுவும் உண்டாகும். அப்போ சூரிய மகாதசையில் சுக்கிர புத்தி நடக்கிற காலத்தில் அந்த ஜாதகனுடைய பகைவர்களுடைய கை ஓங்கி நிற்கும். அவங்களால வம்பு வழக்கு பிரச்சனைகள், வழக்கு வியாஜியங்கள், இந்த மாதிரி துன்பங்களெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணுங்கிறார். அந்த மாதிரி பகைவனுடைய தொல்லை வந்தால் அதை நாம் நம்முடைய சாமர்த்தியத்தை வச்சு அவனை வெற்றி கொள்ளலாம்னு நினச்சோம்னா அது எந்த பலனும் இருக்காது அப்படிங்கிறார். அவன் தான் வெற்றி பெறுவான். அப்போ துஷ்டனை கண்டா தூர போகணும்னு நம்ம அடிக்கடி சொல்கிறது மாதிரி நம்மளை ஜென்ம பகையாக நினைக்கக்கூடிய சத்துருக்கள் அவங்கள கண்டாவே நாம் ஒதுங்கி போகணும். அவங்க போகிற பாதையில் நாம் போகக்கூடாது, அவன் மூஞ்சியில் நாம் முழிக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அடுத்து இறுதி அடியில் சொல்லும்போது வாழப்பா மனையாட்டி சிலுக்குண்டாகுங்கிறார். சிலுக்கிக்கிறாங்கன்னு சொல்கிறோம்ல, கோபதாபங்கள்னால பிரிவுகள் ஏற்படும். அவங்களால பெரிய மன கஷ்டம் பண கஷ்டமெல்லாம் வர வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் கலத்திரக்காரன், வாழ்க்கை துணைவியை குறிப்பிடக்கூடிய காரகத்தை பெற்றிருக்கிற கிரகம் சுக்கிரன். வகையுடனே வான்பொருளும் மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கிற செல்வமாக இருந்தால் கூட கரைஞ்சு போகும் அப்படின்னு அர்த்தம். கேடு உண்டாகுங்கிறார். இது ஏன்னு சொன்னால் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பகை. சூரியனுடைய வீடாக இருக்கக்கூடிய அந்த சிம்மத்தில் பாருங்கள், சுக்கிரன் பகை. அதனால தான் அந்த சூரிய தசைக்கும் சுக்கிர புத்திக்கும் அந்த ஒவ்வாமை. சூரியனுடைய காரகத்துவத்தையும் கெடுப்பார், சுக்கிரனுடைய காரகத்துவத்திலையும் பாதிப்பு வரும். ஆனால் ஜனன ஜாதகம்னு எடுத்து பார்க்குற போது ஆதிபத்தியம் பலமாக இருந்தா, சுக்கிரன் தன்னுடைய ஆட்சி வீடு மூலத்திரிகோண வீட்டில் இருந்தா, உச்ச வீடுகளில் இருந்தா, சுக்கிரன் தன்னுடைய நட்பு கிரகங்களான புதன், ராகு, கேது, சனி இந்த மாதிரி கிரகங்களோட சேர்ந்து சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் இந்த சூரிய தசையிலேயே சுக்கிர புத்தி மிகப்பெரிய சுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இங்கே நாம் பொதுவான பலனை எடுத்து பார்க்குற போது காரகத்துவ பலன்களை மட்டும்தான் எடுத்து நாம் ஆராய்ச்சி பண்ண முடியும் அப்படிங்கிற தத்துவத்தை வச்சு தான் புலிப்பாணி சித்தர் இந்த பாடலை உருவாக்கி இருக்கிறார். சூரிய தசையில் சுக்கிர புத்தின்னு வரும்போது சூரியனுக்கு சுக்கிரன் பகையாக இருக்கிறதுனால அவ்வளவு நல்ல பலனை கொடுக்க மாட்டாருங்கிற தத்துவத்தின் அடிப்படையில் இந்த பாடலை தந்திருக்கிறாங்க. ஜனன ஜாதகம்னு எடுத்து ஆராய்ச்சி பண்ணும்போது அப்படியே நேர் எதிர்மறையாக மாறி இந்த பாடலில் சொன்ன கெடு பலன்கள்லாம் எதுவுமே இல்லாமல் அனைத்தும் சுப பலன்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் கூட அந்த ஜாதகனுக்கு ஏற்படும். அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் பெற்றிருக்கிற பலத்தை பொறுத்து, மகாதசை நடத்தக்கூடிய சூரிய பகவான் பெற்றிருக்கிற பலத்தை பொறுத்து அவருடைய சுபாசுப பலன்கள் அமையும் என்பதனை சுட்டிக்காட்டி இனி அடுத்த ஒரு நல்ல பதிவிலை சந்திப்போம் என்று சொல்லி இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.